அனைவருக்கும் இனிய தை பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். Happy Pongal wishes to everyone. இந்த வருடம் எல்லோருக்கும் கரும்பை போலவும் பொங்கலை போலவும் இனிப்பாகவும் மகிழ்வாகவும் தொடங்கட்டும், வளரட்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். கேரளாவில் பத்தனம்திட்டா அப்படிங்கிற மாவட்டத்துல பதினெட்டு வயது தடகள வீராங்கனை மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை செய்தி வந்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு கேரளாவில். அந்த பொண்ணுக்கு பதிமூணு வயசுல இருந்து பதினெட்டு வயது வரைக்குமே கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இதுல பதிமூணு வயசுல இருந்து அந்த பொண்ணை ஒரு ரப்பர் தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் காதலன் வந்து பாலியல் சீண்டல் ஏற்படுத்தி அதை வந்து ஒரு வீடியோல ரெக்கார்ட் பண்ணி தன்னுடைய மா நண்பர்களுக்கும் அந்த பொண்ணை வந்து இரையாக்கி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம கூட படிக்கிற ப பசங்க, பள்ளி விளையாட்டு ஆசிரியர்கள் என கிட்டத்தட்ட அப்பாவோடைய நண்பர்கள் என கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து இந்த இது வரைக்கும் அந்த பொண்ணை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டுள்ளனர். இந்த செய்தி பெரும் நெஞ்சிய உரைய வைக்க மாதிரி இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. கண்டிப்பா அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். ஆஹ் இதுல குற்றச்சாட்டப்பட்டுள்ள நம்ப நபர்கள் அனைவருக்குமே கடுமையான தண்டனை வழங்கணும். சட்டப்பிரிவின் கீழே கிட்டத்தட்ட ஏழு பிரிவின் கீழே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. பத்து நபர்கள் சந்தேகத்தின் பேர்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பெரும்பாலும் இதுல குறிப்பிடப்பட்டுள்ள நபர்கள் அனைவருமே வெளிநாட்டுல இருக்கிறதால இந்த வழக்கு தோய்வு நிலையை அடையுது அப்படின்னு செய்திகள் வெளிவருது. விரைவாக இந்த மாணவிக்கு நீதி கிடைக்கணும், அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கணும்னு இந்த வீடியோ மூலயமா நாங்க வேண்டுகோள் வைக்கிறோம். ஒரு அழகான கிராமத்து சாலையில ஒரு பத்து வயது சிறுமி வந்து சைக்கிள்ல வந்துகிட்டு இருக்கா. அப்ப அந்த சாலையை குறுக்க கடக்கிறதுக்காக முயற்சி பண்ற ஒரு பாம்பு சரசரன்னு அந்த பெடல்ல மாட்டி அந்த சைக்கிள் கீழே விழுந்துருது. அப்ப அந்த பொண்ணு காலில் வந்து அந்த பாம்பு கொத்திட்டு வேகமா ஓடி போயிருது. அந்த கத்துன வேகத்தை கத்துன வேகத்துல தூரத்துல இருந்து கேட்டு அந்த ஆண்டியப்பன் வேகமா ஓடி வந்து அந்த குழந்தைய பாக்குறாரு. அந்த க குழந்தையோட காலில் வந்து பாம்பு கொத்தி இருக்கு. உடனே அந்த பொண்ணை தூக்கி அதே அந்த பொண்ணோட சைக்கிள்லயே பின்னாடி உட்கார வச்சு ஓட்ட முயற்சி பண்றாரு. ஆனா பேலன்ஸ் பண்ண முடியல. அப்ப தன்னோட தலையில இருக்கிற ஆஹ் துண்டை எடுத்து தன்னை அந்த பொண்ணோட காலில் இறுக கட்டி மேல வந்து ரத்தம் பரவ விஷம் பரவாம இருக்கிறதுக்காக கட்டி விட்டு தன்னுடைய கோமணத்தை உருவி பொண்ணோடைய பொண்ணையும் தன்னை இறுக க இறுக சைக்கிள்ல கட்டி பக்கத்துல இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் நிர்வாணமாவே அந்த பொண்ணை கையில தூக்கி வச்சுக்கிட்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு கொண்டு போறாரு. சுத்தி இருக்கிற எல்லாரும் அவரை வந்து அருவருப்பாவும் கேவலமாவும் பாக்குறாங்க. ஆனா டாக்டர்ஸ் மட்டும் ஆச்சரியமா பார்த்து இப்படி கூட ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வருவாங்களா அப்படின்னு ஆச்சரியமா உறைஞ்சு போய் பாக்குறாங்க. உடனே அவர் அவசர அவசரமா குழந்தைக்கு பாம்பு கடிச்சிருச்சு, சீக்கிரம் பார்த்து ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி டாக்டர் கிட்ட கொடுத்துட்டு வராங்க. அந்த பொண்ணை கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே நிக்கிறாரு. தன்னுடைய சைக்கிள் பக்கத்துல இருந்த அந்த கோமணத்தை எடுத்து கட்டிக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த தகவலை கேள்விப்பட்டு அந்த குழந்தையோட அப்பா அம்மா சொந்தக்காரங்க எல்லாருக்கும் அந்த மருத்துவமனை நோக்கி வந்துட்டாங்க.
அந்த குழந்தையோட அப்பா யாருன்னா அந்த ஊரோடைய ஊராட்சி மன்ற தலைவர். உடனே இதை கேள்விப்பட்டுட்டு எவ்வளவு தைரியம் இருந்தா நிர்வாணமா வந்து என் குழந்தைய தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துவேன் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விசாரிப்பும் இல்லாம அந்த ஆண்டியப்பனை போட்டு அவ அந்த ஊராட்சி மன்ற தலைவரும் கூட வந்த சொந்தக்காரர்கள் போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அவர்கிட்ட அந்த கோமணத்தை உருவி ரத்த கலரி ஆகிற அளவுக்கு அடி அடின்னு பொளந்து போடுறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைக்கு என்ன ஆச்சுன்னு போய் கேட்கறதுக்காக அவசர பிரிவு சிகிச்சைக்கு போறாரு அவங்க அப்பா. அப்ப வெளியே வந்த டாக்டர் சொல்றாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் லேட்டா வந்திருந்தா அந்த விஷம் உடம்பு ஃபுல்லா பரவி பொண்ணு வர வழியிலேயே இறந்து போயிருக்கும், பரவாயில்ல நல்ல வேளை அவர் தூக்கிட்டு வந்து காப்பாத்தி இருக்கிறாரு, நீங்க அவருக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. உடனே தன்னுடைய தவறை உணர்ந்த அந்த பொண்ணோட அப்பா அவரை தொலைவுறாரு. எங்கடா காணோன்னு பார்த்தா அவர் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே ஓரத்துல குப்பை மேல எல்லாம் தொலைவிட்டு இருக்கிறாரு. வந்து, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, ரொம்ப நன்றி என் குழந்தைய காப்பாத்துனதுக்கு, உங்களுக்கு என்ன வேணும், எவ்வளவு பணம் வேணும் சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு வேணாங்க, என்னோட கோமணத்தை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேக்குறாரு. உடனே மாமா மனசு உடைஞ்சு போய் அழுது அவரோட காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்க தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பக்கத்துல இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி அந்த கோமணத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டு, இந்த தயவு செய்து இந்த என்னை மன்னிச்சிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, ஆஹ் நீங்க என்னமோ லட்சக்கணக்கில் காசு தரேன்னு சொன்னீங்க, அதை வச்சு எனக்கு ஒண்ணும் வேண்டாம், முடிஞ்சா ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி நம்ம ஊருக்கு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு கோமணத்தோட நடந்து போறாரு. இது ஆண்டியப்பனினுடைய கோமணம் அப்படிங்கிற கதை. என் வார்த்தைகள். ஒரு குழந்தையாய் எல்லோரையும் வேடிக்கை பார்த்தபடியே நகர்கிறது என் மௌனம். ஒவ்வொரு சூழலையும் கடந்த பின் இங்கே பேசலாமா இங்கே பேசலாமா என தவிக்கிறது என் உதடுகள். அடம்பிடிக்கும் மௌனத்தின் கரங்களை இறுக பற்றி நகர்த்தி செல்கிறாய். நீ தீர்மானிக்கும் சூழலுக்காக காத்திருக்கிறது என் வார்த்தைகள். லாசாப்பா. காத்திருக்கிறேன் ஜடாமுடியுடன். கேட்காது கொடுத்த முத்தங்களாய் விழுகிறது சில்லறைகள். எதிர்பாராது கொடுத்த பரிசுகளாய் வைக்கப்படுகிறது உணவு பொட்டலங்கள். நேரம் பாராது கைகள் கோர்த்து மணிக்கணக்காய் பேசிய அமரும் இருக்கை உறைவிடமானது. திரும்பி வருகிறேன் என கையசைத்தபடியே விட்டு சென்ற அதே ரயில் நிலையத்தில் காத்திருக்கிறேன் ஜடாமுடியுடன். லாசாப்பா. இரவு என்பது பகலின் முதுகு, மிக முதுகு, பகலுடைய முதுகா இருக்கக்கூடியது இரவு தான் அப்படிங்கிற ஒரு உவமை மிக அழகாவும் அற்புதமாகவும் இருக்கு. இந்த அசைந்தபடியே இருக்கிற தூண்டல் அப்படிங்கிற நூல்ல நிறைய கவிதைகள் வந்து தனித்துவமா இருக்கிறது. நிறைய தனிமை சார்ந்த கவிதைகள், ஆஹ் ஓரின சேர்க்கையாளர்கள், இந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டிக்காக நிறைய கம்யூனிட்டி சார்ந்த கேட்டகரியில வர்ற நிறைய பேர் இருக்கும் அப்படிங்கிற இந்த மாதிரி தனிமை, ஆஹ் சோகம், காதல், பிரிவு, கடவுள், அப்பாவுடைய முன்னாள் காதல், ஆஹ் அப்புறம் ஒரு பெருநகரம் எப்படி ஆகிறது அப்படிங்கிற ஒரு கவிதை, கிராமங்களை எல்லாம் அழித்து கடைசியில் நம்ம பேர் வச்சுக்கிட்டோம் பெருநகரம் அப்படின்னு, அது ஒரு பெரிய கவிதை. இந்த மாதிரி பெரும்பாலும் தனித்துவமான கவிதைகளா ஆஹ் இந்த இந்த நூல் இந்த நூல் முழுக்க இடம்பெற்றிருக்கிறது. நிச்சயம் எல்லோரும் வாசிக்கக்கூடிய மிக முக்கியமான நூலாக இந்த அசைந்தபடியே இருக்கிற தூ தூண்டில் அப்படிங்கிற நூல் இருக்கிற நிச்சயம் ஒரு முறை எல்லோரும் வாசிக்கலாம். வணங்கான் மாற்றுத்திறனாளிக்கு எதிராக போராடக்கூடிய கதாநாயகனாக அருண் விஜய் நடித்திருக்கிறார். இந்த படத்தை பாலா இயக்கியிருக்கிறார். இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறார் G V Prakash. Background music வந்து சாம் சிஎஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒளிப்பதிவு வந்து குருதேவ் அவர்கள். இந்த படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க we house productions அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த படத்தோடைய கதை முழுக்க முழுக்க வந்து ஆஹ் பெண்கள், அதாவது குறிப்பா வந்து மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அநீதிக்கு எதிராகவும் அதுக்கு தண்டனை வழங்கக்கூடிய கதாநாயகனா அருண் விஜய் சூப்பரா நடிப்புல மிரட்டி இருக்கிறாரு. அதுவும் அதுல கொடுத்திருக்கிற இன்டர்வல் இன்டர்வல் வந்து கிட்டத்தட்ட நமக்கே வந்து நெஞ்ச உரைய வைக்கிற மாதிரியான ஒரு தண்டனை அதுல குற்றவாளிகளுக்கு. அதே மாதிரி கிளைமேக்ஸுமே வந்து கிட்டத்தட்ட இது வந்து யூகிக்கக்கூடிய கிளைமேக்ஸா இருந்தாலுமே கண்டிப்பா இந்த மாதிரி கடுமையான தண்டனைகள் வந்து பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய ப தொடர்ந்து பாலாவுடைய படத்துல வரக்கூடிய கன்க்ளூஷன் எல்லாமே வந்து வரவேற்கத்தக்கது தான். ஆனா அவருடைய பேட்டர்ன் வந்து தொடர்ந்து ஒரே மாதிரி பேட்டர்னா இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு சலிப்பை கொடுத்தாலுமே, ஆனா இது கண்டிப்பா எல்லாருக்கும் இந்த மாதிரி தண்டனைகள் வழங்கணும் அப்படிங்கிறத படங்கள் மூலியமா வந்து முன்வழியறது வந்து உண்மையிலே அப்ரிஷியபிள். தொடர்ந்து இந்த படத்தை எல்லாரும் மிக முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம், தமிழ் திரைப்படமா வெளிவந்திருக்கிறது.